செய்கின்றோம். இலங்கையில் தற்போது நேரம் மதியம் 12:07 ஆகிறது. இதே வேளையில் காசாவில் இப்போது நேரம் 9:34. மதியமாக வருவதற்கு அவர்களுக்கு இன்னும் சுமார் 2.5 மணி நேரங்கள் மணித்தியாலங்கள் தேவைப்படுகின்றன. இஸ்ரேலும் ஹமாஸும் சமரசம் 12 மணி காசா நேரத்தின்படி சமாதான உடன்படிக்கையை எட்டுகின்றன. எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இன்று காலை முதல், குறிப்பாக அதிகாலை முதல் காசா மக்கள் மகிழ்ச்சி பிரவாகத்தில் காணப்படுகின்றார்கள். அல்லாஹ் அக்பர், இறைவன் மிகப்பெரியவன் என்கின்ற கோஷங்கள் முழங்கி அவர்கள் சிறுவர்கள் உட்பட பெரும் ஆரவாரித்து இருப்பதை பார்த்துக் கொள்ள முடிகின்ற காட்சிகள் வெளிக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த 12 மணி வரையும் காசா நேரப்படி இந்த 12 மணி வரையும் இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதல்களை தொடுத்த வண்ணம் காணப்படுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. எது எவ்வாறு இருந்தாலும், எனவே இலங்கை நேரப்படி இன்னும் 2 மணி நேரங்கள் கடந்து இலங்கை நேரப்படி சுமார் 2.5 மணி அளவிலே காசாவில் இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலாக போர் நிறுத்தத்திற்கு வருகிறது சீஸ்ஃபயர் உடன்படிக்கை அடிப்படையிலே. இந்த அடிப்படையிலே பார்க்க போனால் காசாவில் அமைதி, இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தம் கையளித்தானதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற இடத்து முக்கியமான சில விடயங்களை நோக்க வேண்டியிருக்கின்றது. நாளைய தினம், அதாவது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இருக்கின்றோம். 10ஆம் தேதி உலக சமாதானத்திற்குரிய நொபேல் பரிசு அறிவிக்கப்பட இருக்கிறது. எனவே திரைமறைவில் ட்ரம்ப் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த நொபேல் பரிசினை பெற்றுக்கொள்வதற்காக இத்தகைய முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றார் என்கின்ற விமர்சனங்களும் எழாமல் இல்லை, இல்லாமலும் இல்லை. எது எவ்வாறு இருந்தாலும் கூட இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுவது இது பலஸ்தீன மக்களுக்கு, குறிப்பாக காசா மக்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சாக காணப்படும் என்பதுதான் முதலிலே இருக்கக்கூடிய செய்தி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஆகிய இரண்டு தரப்பும் அமைதி திட்டத்தின் முதற்கட்டத்துக்கு ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டுள்ளார்கள் என்பதை கூறியிருக்கின்றார். இதன் பொருள் பணைய கைதிகள் அனைவரும் மிக விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் இஸ்ரேல் தங்களது துருப்புக்களை ஒப்புக்கொண்ட எல்லை வரை திரும்ப பெறும் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். வரவிருக்கும் நாட்கள் மத்திய கிழக்கு பயணம் செய்வது குறித்து ட்ரம்ப் பரிசீலித்து வருவதாகவும் இன்னும் ஒரு அறிக்கை கூறுகிறது. இதே வேளையில் இஸ்ரேலுக்கு இந்த உடன்படிக்கை மூலம் கிடைக்கப்பட்டிருக்கின்ற நன்மைகளை பொறுத்தவரையிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேலிகளை அனைவரையும் வீட்டுக்கு அழைத்து வரவும் இஸ்ரேல் அரசாங்கத்தை அதாவது கூட்டுவேன் என்பதாக நாளை கூட்டியிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கின்றார்.
எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து எங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கும் இந்த புனித பணிக்கு அணி திரண்டதற்காக இஸ்ரேலிய துருப்புக்கள் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவரது குழுவினருக்கு அவர் நன்றியும் தெரிவித்திருக்கின்றார். ஒப்பந்தத்தை உறுதி செய்திருக்கிறது ஹமாஸ். ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக பின்பற்ற இஸ்ரேலை கட்டாயப்படுத்துமாறு ட்ரம்ப் மற்றும் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் உங்களுக்கு தெரியும் 7ஆம் தேதி இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் குழு இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் மற்றும் 251 பேர் பணைய கைதிகளாக ஹமாஸ் தரப்பினரால் பிடித்து எடுத்துச் செல்லப்பட்டிருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேல் காசாவில் ஒரு இராணுவ நடவடிக்கையை துவங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அதேபோல் 2 நாட்கள் கடந்த நிலையில் இந்த ஒப்பந்தம் முடிவாகி இருக்கிறது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 20,179 குழந்தைகள் உயிர் நீத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் 67,183 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்றதாக ஹமாஸ் நடத்தக்கூடிய சுகாதார அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. எனவே பிபிசியினுடைய அமெரிக்க செய்தி கூட்டாளி ஒன்று தகவல் தருகின்ற போது, அதாவது CBSN படி ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த ஒப்பந்தம் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வரும், ஆக்கிரமிப்பு படைகள் முழுமையாக திரும்பப் பெறுவதை உறுதி செய்யும், மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்கும், கைதிகள் பரிமாற்றத்தை செயற்படுத்தும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கத்தார், எகிப்து மற்றும் துருக்கி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோரினுடைய மத்தியஸ்த முயற்சிகளுக்கு ஹமாஸ் நன்றி தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ஒப்பந்தத்தினுடைய விதிமுறைகளை முழுமையாக இணங்க உறுதி செய்ய வேண்டும் என்பதாகவும் ட்ரம்ப் மற்றும் பிற கட்சிகளுக்கும் ஹமாஸ் அழைப்பு விடுத்திருக்கிறது. எனவே காசா மக்கள் ஒப்பிட முடியாத தைரியம், மரியாதை மற்றும் வீரத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள் என்பதாக ஹமாஸ் மேலும் கூறுகிறது. சுதந்திரம் மற்றும் சுயநிர்ணயம் அடையாளப்படுத்தப்படும் வரை நாங்கள் எமது மக்களுடைய தேசிய உரிமைகளை ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்பதாகவும் ஹமாஸ் குறித்துரைத்திருக்கிறது. இந்த உடன்பாடு நீடித்தால் ட்ரம்ப் அதை அவருடைய இரண்டாவது பதவிக்காலத்தின் மகுடம் சூட்டும் வெளியுறவு கொள்கை சாதனையாக சுட்டிக்காட்டுவார் என்று வெள்ளை மாளிகையிலிருந்து BBC செய்தியாளர் ஒருவர் கூறுகின்றார். எனவே இவ்வாறான சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கின்ற போது காசாவில் நிலைமை தற்போது என்ன? காசாவில் இந்த ஹமாஸுக்கும் அதேபோல் இஸ்ரேல் படைக்கும் இடையில் ஒப்பந்தம், அமைதி ஒப்பந்தம், புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது என்கின்ற செய்தியினை அங்கிருக்கக்கூடிய செய்தியாளர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று மக்களுடைய கதவுகளை தட்டி சமாதான உடன்படிக்கை வந்துவிட்டது, வெளியே வாருங்கள் என்று கூறுகின்றார்கள். இதற்கு காரணம் என்ன? பின்னணியில் இருப்பது என்ன? அந்த மக்கள் இந்த குண்டு வீச்சுக்களுக்கு, இஸ்ரேலுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு, ட்ரோன் தாக்குதல்களுக்கு அஞ்சி பயந்து அவர்கள் பந்தருக்குள், தங்களுடைய வீட்டுகளுக்குள், மிகுந்த அந்த அகதி முகாம்களுக்குள் அல்லுற்று வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மக்கள் இன்னும் ஒரு பீரங்கி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், வான்வெளி தாக்குதல், ஏவுகணை தாக்குதல், குண்டு வீச்சுக்கள், துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்படுமோ என்பதை பஞ்சி அஞ்சி பயந்து அவர்கள் ஒளிந்து நிற்கின்றார்கள். எனவே அவர்கள் வீட்டுகளுக்குள் இருக்கின்ற இந்த மக்களுக்கு தகவல்களை செய்தியாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாகவும் அங்கிருந்து வரக்கூடிய படக்காட்சிகள் தெரிவிக்கின்றன. எனவே பத்திரிகையாளர் முகமது அல் ஹடாட்டின் மற்றொரு வீடியோவில் காசாவில் வேறு ஒரு பகுதியில் இளைஞர்களை கூடி நடமாட முடிவதையும் காண முடிவதாக கூறுகின்றார். பலஸ்தீன பத்திரிகையாளர் சயீத் முகமது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்கின்ற இரவு நேர காட்சிகளில் டெய்ர் அல்பலா எனக்கூடிய நகரில் அல் அக்ஸா மருத்துவமனைக்கு வெளியே ஆண்களும் பெண்களும் அதாவது நடனமாடுவதை காண முடிந்தது. அவர்கள் விசிலடித்து கைதட்டி அல்லாஹூ அக்பர், கடவுளே பெரியவர், இறைவனே பெரியவர் என்கின்ற என்பதாகவும் அங்கிருந்து கூறுகின்றார். எனவே பத்திரிகையாளர் மற்றொரு வீடியோவில் காசாவில் வேறு ஒரு பகுதியில் இளைஞர்கள் கூடி நடமாடுவதை காண முடிவதாகவும் கூறுகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் இந்த ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கும் காசாவில் மனிதாபிமான உதவிகள் ஹியூமனிடேரியன் எய்ட்ஸ் வழங்குவதை அதிகரிப்பதற்கும் ஐக்கிய நாடுகள் ஆதரவளிக்கும் என்பதாகவும் கூறுகின்றார்கள். எனவே இஸ்ரேலிய பணைய கைதிகளை பொறுத்தவரையில் அவர்களை விடுவித்தல், நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு கட்டுப்படல், உடனடியாக காசாவிற்குள் மனிதாபிமான உதவிப் பொருட்களை கொண்டு செல்லல், அவற்றை மனிதாபிமான உதவிப் பொருட்களுக்கு அனுமதித்தல் உள்ளிட்ட உடன்பாட்டினுடைய நிபந்தனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகளுடைய பொதுச் செயலாளர் குட்ரஸ் அனைத்து தரப்பினர்களையும் வலியுறுத்தி இருக்கின்றார். எனவே துன்பம் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் குட்ரஸ் கூறியிருக்கின்றார். பலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்தது, இஸ்ரேலியர்கள் மற்றும் பலஸ்தீனர்கள் அமைதியுடனும் பாதுகாப்புடனும் வாழ உதவும் வகையில் இந்த முக்கியமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொள்கின்றேன் என்பதாக ஆண்டனியோ குட்ரஸ் ஐக்கிய நாடுகளுடைய செயலாளர் நாயகம் விடுத்திருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. Ceylon24வினை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முக்கியமான செய்திகளை மாத்திரம் பகுத்து தொகுத்து திரட்டி ஆராய்ந்து உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் முகத்திரை வழியாகவும் எங்களுடைய விரல் நுணுக்குகளினூடாக நாங்கள் பெற்றுக்கொண்ட விடயத்தையும் நீங்கள் இலகுவாக யூடியூப் காணொலியூடாக பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே நாங்கள் இங்கிருந்து பார்க்கின்ற போது இந்த காசா போர் நிறுத்தம் 734 நாட்கள். இதிலே காசா போர் நிறுத்தம், அதேபோல் உணவுப் பொருட்கள் தடையின்றி விநியோகம், போர் கைதிகள் பரிமாற்றம், ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற்றம் ஆகியவற்றை முன்வைத்து இந்த போர் ஒப்பந்தத்தை பலஸ்தீன அரசு ஏற்பதாக அந்த அரசியல் சார்பில் பேசவல்ல அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இது இவ்வாறு இருக்கத்தக்கதாக இந்த அதிகாலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் இருதரப்பினரும் கையெழுத்து ஆனதை தொடர்ந்து காசா உள்ளே வீடு வீடாக சென்று மக்களை தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு புற பத்திரிகையாளர்கள். ஆனாலும் இந்த போர் நிறுத்தமானது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் இலங்கை நேரப்படி சுமார் 2:30 மணி அளவில் தான் அங்கு அமலுக்கு வரும். ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தாலும் கூட அது அமலுக்கு வரப்போகிற நேரமானது இலங்கை நேரப்படி 2:35 தாண்டும். ஆனால் இதுவரைக்கும் அங்கு தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகளும் புகைப்பட காட்சிகளும் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அவற்றை நேரலையில் ஒளிபரப்பிக் கொள்ள முடியாமைக்கு நாங்கள் வருந்துகின்றோம், யூடியூபினுடைய சமூக நல அக்கறைகள் விதிமுறைகளின் காரணமாக. எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இது அடுத்த போருக்கான கவுண்ட் டவுனை எண்ண துவங்கி இருக்கிறதா என்கின்ற வாத பிரதிவாதங்களும் இல்லாமல் இல்லை. இரு தரப்புகளும் தங்களை மீள தயாரித்துக் கொண்டு அவர்கள் மீண்டும் களத்திலே போராடுவதற்கு வருகின்றார்களா என்கின்ற கேள்விகள் எழாமல் இல்லை, சந்தேகங்கள் அச்சங்கள் இல்லாமலும் இல்லை. எது எவ்வாறு இருந்தாலும் இந்த போரினால் பாதிப்புற்று அல்லலுற்ற மக்கள் மீண்டும் தங்களுடைய மூச்சுக்காற்றினை மிகவும் சிறந்த முறையிலே சுவாசித்துக் கொள்வதற்கு இது ஒரு சாதகமானதாக காணப்படும் என்பதுதான் இப்போதைய நிலை. இந்த அடிப்படையிலே பார்ப்போமேயானால் இன்று காசா நேரப்படி நண்பகல் 12 மணிக்கு போர் நிறுத்தம் துவங்குவதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. எனவே இப்போதும் பீரங்கி தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டு காணப்படுகின்றன. ஹமாஸ் தன்னுடைய நிபந்தனைகளை தளர்த்தும், எனவே காரணம் என்ன என்பது பற்றியும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான சந்தர்ப்பத்திலே இந்த ஹமாஸ் தன்னுடைய இறுக்கமான கட்டுப்பாடுகளை எல்லாம் தளர்த்தி மக்களோடு மக்களாக மக்கள் பாதிப்புற்ற மக்களுக்கு அவர்கள் பணியாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வலுத்திருக்கின்றன. எது எவ்வாறு இருந்தாலும் இந்த உடன்படிக்கையானது வரவேற்கத்தக்கது. இது நம்பிக்கை கீற்றுக்களை தந்திருக்கின்றது காசா மக்களுடைய வாழ்வில் என்பதுதான் இப்போது கிடைக்கப்பெறுகின்ற செய்தி. மறவாமல் Ceylon24 YouTube காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், உங்களுடைய காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். இன்னும் பல செய்திகளோடு நாங்கள் மீண்டும் உங்களை நேரலையில் இணைப்போம் என்று கூறி இப்போதைக்கு விடைபெறுகின்றேன். Ismail Uvaizur Rahman, இது Ceylon24. நன்றி.